வணக்கம். நிறைய பதிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி பற்றி தான் நிறைய பேசியிருப்பேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி பல வகைப்படும். பொறாமையால் ஒருத்தர் வந்து கண் திருஷ்டி ஏற்படுது அப்படின்னா அதை வந்து இது என்ன சொல்கிறதுன்னா, ஐயோ இவங்க இப்படி இருக்காங்களே, நம்மளால் அப்படி இருக்க முடியலையே அப்படிங்கிறத தாண்டி ஐயோ இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ற அந்த பொறாமையான ஒரு கண் திருஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நெகட்டிவ் பாதிப்புக்களை உண்டாக்கும். நம்ம வந்து மனதளவில் அதை வந்து ஈர்க்கக்கூடாது. குறிப்பாக வந்து வீட்டில் செவ்வாய், வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து நல்லா சாம்பிராணி புகை, கட்டி சாம்பிராணி இருக்கும், அதை தட்டிட்டு நம்ம வந்து நல்லா சாம்பிராணி புகை போடணும். அந்த சாம்பிராணி புகையில் இந்த கண் திருஷ்டி அகலணும் அப்படின்றதுக்காக வெண்கடுகு, குங்குளியம் இதை வந்து சேர்த்து போடுங்க. அதோட வெற்றியை நீங்கள் வந்து அதிகமாக வர வைக்கணும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா வெற்றி வேர் கொஞ்சோண்டு எடுத்து அந்த சாம்பிராணி புகையில் வந்து சேர்த்துட்டு புகை வரும் நேரத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு பச்சை கற்பூரம் வந்து தூவி விடுங்க. அதோட கணவன் மனைவி ஒற்றுமை கூடணும் அப்படின்னா அதில் இரண்டு கிராம்புகள் வந்து போடுங்க. அந்த காம்பு வந்து முனை உடையாமல் இருக்கணும். இது எல்லாமே மனசார செய்யுங்க. அந்த நறுமணமான புகை வீட்டுக்குள்ளே வந்து முழு இடத்துலையும் சூழும் பொழுது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். கண் திருஷ்டி நீங்கி நல்ல ஐஸ்வர்யம் பெருகும். குடும்ப ஒற்றுமை வந்து பலப்படும்.